Chennai யாத்ராவின் அன்பு வாடிக்கையாளர்களுக்கு எமது பணிவான வணக்கங்கள். Chennai Yathra Tours and Travels நடத்தும் காசி யாத்திரை. இந்த யாத்திரையில் நாம் தரிசனம் செய்ய உள்ள இடங்களை பற்றிய விவரங்களை இந்த காணொளியில் காணலாம். இந்த யாத்திரை பயணம் மொத்தம் ஒன்பது நாட்களை கொண்டது. இந்த யாத்திரையில் ஆக்ரா உலக புகழ்பெற்ற தாஜ்மஹால், மதுரா கிருஷ்ண ஜென்ம பூமி, காசி, அலகாபாத், அயோத்தி ராம ஜென்ம பூமி மற்றும் சில இடங்களை நாம் தரிசனம் செய்ய உள்ளோம். இந்த யாத்திரை தொடர்பான பயண விவரங்களை பார்க்கலாம். முதலில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து இரவு பத்து மணியளவில் புறப்படும் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் ரயில் மூலமாக ஆக்ரா புறப்படுதல். ஆக்ராவில் காலை உணவுக்கு பின்னர் பேருந்து மூலமாக மதுரா சென்று கண்ணன் பிறந்த இடத்தை தரிசனம் செய்தல். பின்னர் மதிய உணவிற்கு பின் உலக அதிசயங்களில் ஒன்றான ஆக்ரா தாஜ்மஹால் கண்டு களித்தல். இரவு ரயில் மூலமாக அலகாபாத் புறப்படுதல். அடுத்த நாள் காலை உணவுக்கு பின்னர் திரிவேணி சங்கமம் சென்று கங்கா, யமுனா, சரஸ்வதி மூன்று நதிகள் சங்கமிக்கும் சங்கமத்தில் புனித நீராடுதல். பின்னர் அங்கு அமைந்துள்ள பாதாள ஆஞ்சநேயர், சங்கர மடம் ஆகிய திருத்தலங்கள் தரிசனம் செய்தல். மதிய உணவிற்கு பின் நேரு பிறந்த இடமான ஆனந்த பவன் கண்டு களித்து பேருந்து மூலமாக காசி புறப்படுதல். அடுத்த நாள் காசியில் காலை உணவுக்கு பின்னர் புனிதம் நிறைந்த கங்கை நதியில் நீராடுதல் மற்றும் முன்னோர்களுக்கு திதி கொடுத்தல். மதிய உணவிற்கு பின் போட் மூலம் சென்று அறுபத்தி மூணு காட் மற்றும் காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, காசி அன்னபூரணி தரிசனம் செய்தல். பின்னர் உலக புகழ்பெற்ற கங்கை நதியில் நதிக்கரையில் கங்கா ஆரத்தி கண்டுகளித்தல். இரவு காசியில் தங்குதல். அடுத்த நாள் காலை காசியில் உள்ள காலபைரவர், மானசா மந்திர், பிர்லா மந்திர், துர்கா மந்திர், சோழியம்மன், சங்கட் மோச்சன் மந்திர் மற்றும் சில இடங்களை சுற்றி பார்த்தல். இரவு அயோத்தி புறப்படுதல். மறுநாள் அயோத்தியில் ஆட்டோ மூலமாக சென்று சரயு நதியில் நீராடுதல். பின்னர் அயோத்தி குழந்தை ராமரை கண்குளிர கண்டு தரிசனம் செய்தல். பின்னர் இரவு ரயில் மூலமாக சென்னை புறப்படுகிறோம். இந்த யாத்திரையில் தென்னிந்திய சைவ உணவு, இரண்டு இரண்டு இருக்கைகள் கொண்ட புஷ்பேக் பேருந்து, இருவழி கன்ஃபார்ம் டிக்கெட், சுத்தமான தங்குமிடம், அனுபவமுள்ள கைடு ஆகியவை யாத்ரீகர்கள் வசதிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாத்திரை புறப்படும் நாட்கள் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி. நமசிவாய்.